முதல்ல நம்ம ரூமுக்கு நீ போயேன் கண்மணி.
என்ன விஷயங்க? நீங்க ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா?
நீங்க தான் சர்ப்ரைஸ் மன்னனாச்சே, சொல்லுங்க.
கண்மணி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு கண்மணி. நம்ம ரூமுக்கு போ கண்மணி.
சாரிங்க. சரி, நான் ரூமுக்கு போறேன். அங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அந்த கட்டில என் என் லேப்டாப் இருக்கும்.
ஆ,
அதுல அதுல ஒரு வீடியோ இருக்கும். அத அத கொஞ்சம் ப்ளே பண்ணி பாரு.
என்னங்க சொல்றீங்க? நீங்க ஆபீஸ்ல இருக்கிறப்போ உங்க லேப்டாப் எப்படிங்க ரூம்ல இருக்கும்?
நான் வீட்டில தான் இருக்கேன் கண்மணி.
எப்போங்க வந்தீங்க?
அது வந்து நான் இப்பதான் வந்தேன்.
அப்ப நீங்க வந்து பார்க்கலாமேங்க.
நான் ஃபோன் பேசுறதுக்காக வந்து பால்கனி வந்துட்டேன். ஏன் நீ கிச்சனை விட்டு வர முடியாதா சொல்லு?
சரி சரி, கோச்சுக்காதீங்க, இருங்க நான் வரேன். ஆ இருக்குங்க, நான் ரூமுக்கு வந்துட்டேன். நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன். இவர் எதுக்கு ஆபீஸ் ஃபைல் எடுத்து பார்க்க சொல்றாரு?
எதுக்கு இதை கழட்டி வச்சுட்டு போயிருக்கா? ஒன்றும் புரியலையே.
சார் சார் பாத்து சார்.
சாரி.
சார், தண்ணி போனா புடிச்சுக்கலாம். நீங்க இப்படி காலை அடிச்சுக்கிட்டீங்களே.
இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
நானும் நடு வழியில இப்படி பக்கெட்டை வச்சிருக்க கூடாதுதான். யாரும் இல்லையேன்னு அஜாக்கிரதையா இருந்துட்டேன். மன்னிச்சிருங்க சார்.
இல்ல இல்ல, தப்பு உங்க மேல இல்ல. அ- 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 அக்கா.
சொல்லுங்க சார்.
கண்மணி பாத்தீங்களா?
கண்மணி அம்மா இல்ல சார், நான் பார்க்கல.
சரி, நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
நான் இங்க வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும். எதுக்கு சார் கேக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல. கண்மணி, ஷோ. கண்மணி,
என்னடா இப்படி இருக்க? ஆபீஸ்ல இருந்து தானே வர?
அ- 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 ஆமாமா.
கார்ல தானே வந்த? அப்புறம் ஏன் வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சவ மாதிரி இவ்ளோ டயர்டா இருக்க?
இல்லம்மா, நான் வீட்டுக்கு எப்பயோ வந்துட்டேம்மா.
ஆ,
கண்மணியை காணோம், அதான் அவளை தேடிக்கிட்டு இருக்கேன்.
தேடிக்கிட்டு இருக்கியா? ஏண்டா டேய், கொஞ்ச நேரம் கூட அவளை பிரிஞ்சிருக்க மாட்டியா? அதெல்லாம் அவ உன்னை விட்டுட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டா. இங்கதான் எங்கேயாவது இருப்பா. நீ போ, நான் அவளை அனுப்பி வைக்கிறேன்.
உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலுமா?
சொல்லியிருந்தா நான் அதை உன்கிட்ட சொல்ல மாட்டேன். கொஞ்ச நேரம் பொண்டாட்டிய காணும்னா அப்படியே ஒரேடியா பதற.
இல்லம்மா, அவ ரூம்லயும் இல்ல, கிச்சன்லயும் இல்ல, ஆம், தோட்டத்துலயும் இல்ல, அதான்.
இங்கெல்லாம் பாத்தியே, மொட்டை மாடியில பாத்தியா?
அ, இல்லம்மா.
முதல்ல அங்க போய் பாரு போ.
ஆ, சரிம்மா.
ஐயோ, பொண்டாட்டிய தேடிட்டு இருக்கான். ஷோ.
ஆ. கண்மணி, ஆ. கண்மணி, எங்க போனான்னு தெரியலையே. வீட்டுல எல்லா இடத்துலயும் தேடிட்டு கண்மணியை காணுமே, எங்க போனா அவ?
ஏங்க, இவ்ளோ நேரமாவா மாடியில ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க?
நீ உள்ளே இருந்த?
ஆமா, இன்னைக்கு பிரதோஷம் இல்லைங்க, கோயிலுக்கு போய் விளக்கு ஏத்தணும். சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு உடம்பு ஒரே கசகசன்னு இருந்துச்சா, அதான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போலாமேன்னு.
ஹ, ஏதாவது பண்ணிக்க போறான்னு ஊரு முழுக்க தேடிட்டு வந்தா இவ என்ன இவ்வளவு கூலா இருக்கா? இல்லனா என் சட்டையை புடிச்சு ஏன்டா இப்படி ஏமாத்தனன்னு என்ன உலுக்கி எடுப்பாளா? இவ என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே.
கண்மணி.
ம், என்னங்க சொல்லுங்க. ஆமா, ஏன் இவ்வளோ டல்லா இருக்கீங்க?
மாடியில வெயில்ல நின்னு ரொம்ப நேரமா ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க, அதானே?
இருங்க, அப்ப நான் உங்களுக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ம்,
இல்ல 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 வேணாம் வேணாம் வேணாம், இரு ஒரு நிமிஷம் இரு.
என்னங்க என்னங்க ஜூஸ் வேண்டாமா? ஆ, அப்போ டீ போட்டு எடுத்துட்டு வரட்டா?
இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஏங்க, உங்களுக்கு டீ போடுறதுல எனக்கு என்னங்க பிரச்சனை? கோயிலுக்கு போறேன்னு சொன்னாலே எதுக்கு இவளுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏங்க, இதுல என்னங்க இருக்கு? டீ போடுறதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் ஆகுமா? நீங்க உட்காருங்க, நான் டக்குன்னு போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் கண்மணி, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கொஞ்சம் கேள. கண்மணி, உனக்கு என் மேல ஏதாவது கோவமா?
உங்க மேல நான் எதுக்குங்க கோவப்பட போறேன்? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் கேக்குறீங்க? ஆமா, நீங்க ஏன் இப்போ ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கீங்க?
அது நிஜமா உனக்கு என் மேல கோவம் இல்லைல்ல?
ஏங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? எப்படிங்க நான் உங்க மேல கோவப்படுவேன்?
அது அப்போ கோவம் இல்லைன்னா மத்ததெல்லாம் ஓகேவா?
என்னங்க ஓகே?
அது நீ வீடியோ பாத்தியா இல்லையா? அந்த அந்த வீடியோ
அதுவா?
அதுவா?
ஐயோ, அது சொல்ல மறந்தே போயிட்டேங்க. ரூமுக்கு வந்து லேப்டாப்ல அந்த வீடியோவை ஆன் பண்ணனா அது அப்படியே க்ளோஸ் ஆகி ஷட் டவுன்னு சொல்லி சுத்தி சுத்தி அப்படியே ஆஃப் ஆயிடுச்சுங்க.
அடச்சே.
சுத்தமா சார்ஜே இல்லாம போயிடுச்சு போல இருக்கு. நீங்க வேற அதுக்கப்புறம் எனக்கு ஃபோனே பண்ணலையா? சரி, நீங்களே வந்து பாத்துப்பீங்கன்னு நினைச்சு நான் குளிக்க போயிட்டேன். ஏங்க, நான் சொன்னது நம்பலையா நீங்க?
இல்ல, நம்பாமலாம் இல்ல. ஒரு நிமிஷம்,
ம்,
சார்ஜ் இல்ல.
ஏங்க
ஏங்க சார்ஜர் அங்க இல்லங்க.
இருந்திருந்தா நான் அந்த வீடியோவை பார்த்திருக்க மாட்டேனா? நீங்க சார்ஜரை ஆபீஸ்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க போல இருக்கு. ஏங்க, என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? இவ்ளோ குழப்பமா உங்களை நான் பார்த்ததே இல்லையே. ஆமா, என்ன வீடியோங்க அது?
அது
கிச்சன்ல இருந்த என்ன கூப்பிட்டு அந்த வீடியோவை பார்க்க சொன்னீங்கல்ல, அப்படி என்ன வீடியோங்க அது? சொல்லுங்க, என்ன வீடியோன்னு நான் கேக்குறேன்ல, சொல்லுங்க.
கண்மணி, ஆபீஸ்ல நாளைக்கு ஒரு பிரசன்டேஷன் இருக்கு. அதுக்கு அதுக்கு ரெடி பண்ண ஃபைல் தான் அது. அது அதைத்தான் உன்னை பார்க்க சொன்னேன்.
உங்க ஆபீஸ் ஃபைல பார்த்தா எனக்கு என்னங்க புரியும்? அது எதுக்கு என்ன போய் பார்க்க சொன்னீங்க?
அது சிறுதானிய உணவோட இம்பார்ட்டன்ஸை பத்தி டெமோ வீடியோ. நீ பார்த்தா அது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுவேன்னு நினைச்சேன், அதனால தான் பார்க்க சொன்னேன்.
ம், அப்படியா? பரவாயில்லையே, இப்பெல்லாம் என் கருத்துக்கு இவ்ளோ இடம் கொடுக்குறீங்களே.
இதுக்கு போய் ஏங்க இவ்ளோ ஃபீல் பண்றீங்க? இப்போ என்ன, உங்க பிரசன்டேஷனை என்னால பார்க்க முடியாம போயிடுச்சு, அவ்வளவுதானே?
ஆ,
அப்ப நாளைக்கு ஆபீஸ்க்கே வந்து அத லைவா பார்க்கட்டுமா?
ஆஃபீஸ்க்கா?
ம்.
ஆ, ஓகே, பார்க்கலாம். ஆ.
ஆ. ஏங்க, என்ன ஆச்சு இவருக்கு? ம்.